வணக்கம் sir, best low budget Bala Carson Bala பேச பாருங்க. அனைவருக்கும் இனிய போகி பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் நம்ம அனைவருக்கும் சிறப்பாக சிறப்பாக மிக மிக சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ 2017, ரெண்டு ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. இன்டீரியர் அவுட்லுக்கு தெளிவாக இருக்கும் சார். பாலா கார்ஸில் கொடுக்குற ஒவ்வொரு வண்டியும் இதுக்கு மேலே பாருங்கள், தெளிவாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், செம்ம குவாலிட்டியாக சார். நமக்கு வண்டி ஓனர்ஸ் எடுத்தால் எப்படியோ அதே மாதிரி தான் பார்த்து பார்த்து ஒரு ஒரு வண்டியை எடுத்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்துங்கிறோம். நேற்று மட்டும் 4 வண்டி அப்டேட் ஆகிக்குது. உண்டாய் வர்ணா கேட்டிங்க, உண்டாய் வர்ணா வந்துக்குது. மாருதி ஈக்கோ நிறைய கஸ்டமர் கேட்டிங்க, 2013 ஒன்று வந்துட்டு இருக்குது. சரிங்களா? ஸ்விஃப்ட் டிசைர் 2017 ஒன்று வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டியாஸ் லிவா 2012 டீசல் வண்டி வந்துட்டு இருக்கு. நிறைய வண்டி அப்டேட்டில் வந்துட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா தான் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும். பாலா கார்ஸை பொறுத்தவரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ வந்துன்னு இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் Arcot bypass Alankar bakery triple S காலேஜுக்கு சென்ட்ரா BEST LOW BUDGET BALA கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு தான் நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போது இந்த வண்டி டீட்டெயில் சொல்லியிருப்பாங்க. 2017 ரெண்டு ஓனர் மகேந்திரா பொலேரோ டீசல் வண்டி, ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள். நிறைய கஸ்டமர் 7 சீட்டர் வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க. கஸ்டமர் பாயிண்ட்லேருந்து வண்டி வந்துச்சு, அதனால தான் வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன். இதுக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து 5.90 கேட்டுங்கிறாரு. பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துறேன். அதேமாதிரி இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு 1 லேக் மட்டும் ரெடி பண்ணிங்க, மீதி லோன் போட்டு கொடுத்துடலாம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாகவே லோன் பண்ணி தரோம் சார். அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை வேலூர் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துட்றோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி இந்த வண்டி வேணுன்றவங்க உங்களுடைய Aadhaar card xerox, PAN card xerox, உங்களுடைய சிபில் ஸ்கோர்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு ஓகேனாக்கா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். ஆனால் இந்த வண்டி வேணுன்றவங்க கால் பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான வண்டி, ஒரு 10 பேர் 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்களா? வண்டி நம்பர் பாருங்கள், TN 10 BA 9570. ஒரு சில்வர் கலரில் சூப்பரான வண்டி. பாடி லைன் பாருங்கள், தெளிவாக இருக்கும் சார். உள்ள இன்டீரியர் பார்த்துருங்க, பிரமாதமாக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோடு இருக்குது சார். ஏசி ஒர்க்கிங்கு. கிலோமீட்டர் பார்த்துங்க, 166,261 ஓடிக்குது. Original kilometre, full and full company service record. உள்ள இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. மகேந்திரா பொலேரோ.
இன்டீரியர்லாம் பிரமாதமாக இருக்கும் சார். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் ப்ரைஸ் 5.90, ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வந்தீங்கன்னா முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். ரெனால்டு டஸ்டர் கேட்டிருந்தீங்க, ரெனால்டு டஸ்டர் வந்துக்குது, i10 இருக்குது, செல்லரியா நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. எல்லா வண்டியும் நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.